ஒரு அழகான கிராமம் இருந்தது குழந்தைகளே. அந்த கிராமத்தின் பெயர் சூரியவனம். இது சாதாரண கிராமம் இல்லை. இது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஸ்மார்ட் கிராமம். இங்கே வீடுகள் எல்லாம் சூரிய ஒளியால் இயங்கின. தண்ணீரை சேமிக்க ஸ்மார்ட் டாங்குகள் இருந்தன. குப்பையை கூட புத்திசாலி ரோபோக்கள் பிரிச்சு போட்டன. இந்த கிராமத்தில் ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் பெயர் சூர்யா. சூர்யாவுக்கு விளையாட்டை விட ஏன் இது இப்படி செய்கிறது, இது எப்படி வேலை செய்கிறது என்று கேள்வி கேட்பது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் சூர்யா தன் அப்பாவின் பழைய லேபில் விளையாடிக்கிட்டு இருந்தான். அங்கே ஒரு தூசி படிந்த பெட்டியை பார்த்தான். அதுக்குள்ளே ஒரு சின்ன ரோபோ இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, Zeno learning robot two thousand twenty five model. Surya ஒரு ஸ்விட்ச் ஆன் பண்ணினான். ரோபோ பேச ஆரம்பிச்சது. Hello Surya, I am Zeno. Let us learn and help the world. சூர்யாவுக்கு சந்தோஷம் தாங்கல. அவன் சொன்னான், ஜெனோ, நீ என் நண்பனாயிருப்பியா? ஜெனோ சொன்னது, Good friends make the world better, Surya. அடுத்த நாள் கிராமத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. கிராம குளம் மெதுவாக வறண்டு போக ஆரம்பிச்சது. மரங்கள் வாட ஆரம்பிச்சன. பறவைகள் தண்ணீர் இல்லாம தவிச்சன. பெரியவர்கள் எல்லாம் கவலையா பேசிக்கிட்டிருந்தாங்க. சூர்யாவை பார்த்து கேட்டான், ஜெனோ, நம்ம இதை சரி செய்ய முடியாதா? ஜெனோ நம்பிக்கையோடு சொன்னது, Yes Surya. Science plus good heart is the solution. Zeno ஒரு திட்டத்தை சூர்யாவுக்கு சொல்லிக் கொடுத்தது. மழை நீர் சேகரிப்பு, தண்ணீர் வீணாவதை கண்டுபிடிக்கும் சென்சர்கள், மரங்களுக்கு ஸ்மார்ட் டிரிப் சிஸ்டம். ஆனா ஜெனோ ஒரு முக்கிய விஷயத்தையும் சொன்னது. Technology alone is not enough. Humans must care. Surya முடிவு பண்ணினான். நான் என் நண்பர்களையும் சேர்த்துக்கிறேன். சூர்யா பள்ளி நண்பர்களை கூட்டினான். அவங்க எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க, Save our village mission. குழந்தைகள் எல்லாம் செயலில் இறங்கினாங்க. பழைய பாட்டில்களால் மழை நீர் சேகரிச்சாங்க. தண்ணீர் கசிவை கண்டுபிடிச்சாங்க. பள்ளி சுவரில் அழகான ஓவியங்கள் வரைந்தாங்க.
ஜெனோ சொன்னது, Small actions make big changes.
ஒரு நாள்.
ஒரு சின்ன பறவை குஞ்சு தண்ணீர் இல்லாம கீழே விழுந்தது. சூர்யா ஓடிப்போய் அதுக்கு தண்ணீர் கொடுத்தான். ஜெனோ மெதுவா சொன்னது, Surya, kindness is the greatest intelligence. சில நாட்கள் கழிச்சு மழை வந்தது. சேமிக்கப்பட்ட தண்ணீர் குளத்தை நிரப்பிச்சு. மரங்கள் மீண்டும் பச்சைப்பட்டன. பறவைகள் சந்தோஷமா பறந்தன. கிராம தலைவர் சொன்னார், இந்த கிராமத்தை குழந்தைகள்தான் காப்பாத்தினாங்க. சூர்யா மெதுவா கேட்டான், ஜெனோ, நீ எப்போதும் என் கூட இருப்பியா? ஜெனோ சிரிச்சு சொன்னது, Surya, I am inside your thinking now. Zeno off ஆகிட்டது. ஆனா சூர்யாவின் மனசு ஆன் ஆகிட்டது. குழந்தைகளே, அறிவியல் ஒரு பெரிய சக்தி. அதை நல்ல மனசோடு பயன்படுத்தினா நம்ம உலகம் நிச்சயமா ஜெயிக்கும்.